எங்கள் நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் வணக்கமும் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் எவ்வளவு காலங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் உங்கள் பிள்ளைகள் எங்களை ஒற்று கவனியுங்கள் இந்த வெயிலில் நின்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எல்லோரும் வெயில் தாழ்ந்த பிறகு மாலையிலே அதுவும் மேற்கூரை போட்டுக்கொண்டு கொண்டு வாக்கு சேகரிப்பார்கள் நாங்கள் வாக்கை கேட்டு நிற்பது என்பது எங்களை வசதிப்படுத்திக் கொள்ள அல்ல வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டுத்தான் உங்களிடத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஓட்டு கேட்டு வந்திருப்பது இந்த நாட்டுக்கும் மக்களுக்குமான உரிமையை கேட்டுத்தான் வந்திருக்கிறோம் உழைக்கும் அடித்தட்டு மக்களிடத்திலே இருந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தில் நாங்கள் அடிமைகள் என்பதே உணராது அடிமையாக வாழ்வதையே அருமையான சுதந்திரம் என்று கருதி கொண்ட என் இனக்கூட்டம் இங்கு என்ன சீமான் எல்லாமே இருக்கிறதே தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்கள் டாஸ்மார்க் இருக்கிறது பிறகு திரையரங்குகளில் ஐந்தாறு காட்சிகள் பிடித்த நடிகர்களின் எல்லாம் ஓடுகிறது பிறகு என்ன குறை மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கிறார்கள் கல்லூரி போற பெண்களுக்கு ஆயிரம் கொடுக்கிறார்கள் பொங்கல் தீபாவளி வந்தால் இனாம் கொடுக்கிறார்கள் இப்படி கொண்டிருக்கிறார் மக்களிடத்தில் சில கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கிறது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் கொடுத்தோம் மகளிருக்கு என்று பெருமையாக பேசுகிறது திமுக ஐய ஸ்டாலின் அவர் அன்பு மகன் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் எல்லோரும் பேசுகிறார் இது யார் அப்பம்ட காசுல இருந்து கொடுத்தீங்க இல்ல உங்க தாத்தா பாட்டி சேமிப்புல இருந்து கொடுத்தீங்களா இல்ல உங்க பரம்பரை சொத்தை வித்துட்டு இருந்து கொடுத்தீங்களா ஏன் வரி காசு சொத்து வரிய கூட்டிட்டீங்க அந்த உடன மின்கட்டணத்தை உயர்த்தி போட்டீங்க பல மடங்கு எங்களை குடிக்க வச்சு எங்க அண்ணன் தம்பி மாமச்சனை சித்தப்பன் பெரிய பிள்ளை குடிச்சு கொடுக்கற காசு ஆண் ஒன்றுக்கு எவ்வளவு ஐம்பதனாயிரம் கோடி சும்மா கிடையாது ஐம்பதனாயிரம் கோடி இதுல தமிழ்நாட்டுக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன் ஒன்பது லட்சம் கோடி நீயே கடங்கார பைய எங்க எல்லாரையும் எங்களுக்கு தெரியாம கடங்கார ஆக்கி விட்ட ஆயிரம் ரூபா மாசம் கொடுக்கிறீங்க ஒவ்வொருத்தன் தலையும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேல கடன் இருக்கு இங்க நிக்க நீ ஒரு கடங்கார பையன் நீ ஒரு கடங்கார பைய நான் ஒரு கடங்கார பைய இதுல நல்லாட்சி நல்லாட்சி என்று வேற பேரு பாடிக்கிற பிள்ளைகளெல்லாம் எல்லாம் வீடு பிராண்டிய குடிச்சிட்டு மயங்கி கிடக்குறான் அஞ்சாறு பிள்ளை ஆறாவது ஏழா பிடிக்கிற பிள்ளைய காட்டுக்குள்ளே போய் குவார்ட்ரை ஊற்றி அப்படி ஊற்றி அடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு கிடக்குறான் இவைங்க எல்லாம் இந்த நல்லாட்சி நல்லாட்சிங்கிறீங்க கொடுமை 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 உலகத்துல என் அன்பு மக்களே மதுவை அரசு விற்கிற ஒரு நாடை நீங்க பார்த்தீங்களா மதுவை அரசு விற்கிது அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் முதலாளி விற்கிறார் உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் முதலாளி விற்கிறார் அறிவை மயக்கும் சாராயத்தை நோயை குடுக்கும் சாராயத்தை அரசு விக்குது இந்த அரசு நல்ல அரசுன்னு இவங்க இவங்களெல்லாம் நல்ல புது வழக்கமாக அடிச்சா கூட ஒரு மரியாதையா இருக்கும் பல காலமா கக்கூசுகள் வச்சிருப்பாங்க கட்ட வழக்கமா இருக்கு இந்த மொட்டை வழக்கமாக வச்சு அடிச்சாதான் அவங்களுக்கு மான ரோசம் சூடு சோரண ஏதாவது வருதான்னு பார்க்கணும் அதெல்லாம் ஏன் வேலை நான் பாத்துக்கிறேன் நீ ஒரே ஒரு ஓட்டை மட்டும் மைக்கில் போட்டு நாட்டைங்களுக்கு கொடுத்துட்டு நீ போ நீ போ இவங்களுக்கு மாறி மாறி ஓட்டை போட்டு என் ஆத்தால பெண் பெரிய பெண் சித்த பெண் மாமச்சி அண்ணன் தம்பி இந்த பயில்களுக்கு பா பாதுக்கு ஓட்ட போட்டு பெத்தா பிள்ளைங்க நாடு ஓட்டில் போட்டு இந்த மாதிரி வேகாத வெயில்ல நானாவது கலை எடுத்திருக்கேன் ஆடு மாடு மேய்ச்சிருக்கேன் நானாவது படிக்கிற காலத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆடு மாடு மேட்டிருக்கேன் விவசாய வேலை பார்த்திருக்கேன் எல்லா வேலையும் பார்த்திருக்கு ஆனா இந்த புள்ள வாழ்க்கையில வெயில்ல வெளிநாட்டுல போய் படிச்சுக்கிட்டு அவர் அப்பா டாக்டர் தாத்தா எம்பி அவரு அந்த பரம்பரையில் வந்த பிள்ள அவன் பாட்டுக்கு நம்ம டாக்டர் ஆகி ராஜா மாதிரி வேலை பார்க்க போறோம் படிக்கிறதுலாம் அப்புறம் படிக்கலாம் இங்க வாப்பா அப்படின்னு கூட்டி வந்திருக்கு ஏண்ணே என்னண்ணா டேய் நம்ம சமூகமே நோயாளி சமூகமாக ஆயிப்போச்சு நீ உடல் தேக மருத்துவம் பண்ணது போதும் மொத்த தேசத்துக்கு மருத்துவம் பண்ணுறாங்க வாடா அப்படின்னு கூட்டி வந்தது பூராம் நீங்க படிச்ச பிள்ளைய தானே வலையுடையில இப்படி தட்டு அப்படி பாரு எல்லா கட்சி வேட்பாளரையும் பாரு இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அக்கிஸ்ட் மூஞ்சையும் அதையும் பாரு ஏதாவது வேறுபாடு இருக்கான் பாரு ஒரு தடவை அப்படியே அப்படியே காவல் நிலையத்தில் போய் காவல் நிலையத்தில் போய் பாரு அந்த மூஞ்சியெல்லாம் அங்க பார்த்த மாதிரியே இருக்கும் ஆனா என் பிள்ளைகளை பாரு கல்லூரியிலிருந்து நேர அப்படியே மருத்துவமனை அப்படியே வேலை பார்த்து நேரம் வந்த மாதிரி பூரா பேராசிரியர் பல பல அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குகிற பேராசிரியர் பெருந்தகைகள் அறிவார்ந்த சமூகத்தை படைக்கிற ஆற்றலாளர்கள் என் தாயின் கருவறை என்னை பத்து மாதம்தான் சுமந்தது என்னை பெற்றோர்களே என் பள்ளி கல்லூரி என்னை இருபது ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே சுமந்து அறிவு கருவறையில் வைத்து என்னை அறிஞனாக மாற்றியது என் பள்ளி கல்லூரி என்னை என்னை உருவாக்கியவர்கள் என் ஆசிரிய பெருமக்கள் என்னை கேட்கிறார் சீமான் தமிழ் அப்படி ஆங்கில கடகடன்னு கிடக்கிட பேசுறிய நான் படிச்சது இளங்கலை பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் நான் படித்ததுக்கும் பார்க்கிற வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது பார்க்க போன வேலைக்கு நான் படம் எடுத்து பஞ்சம்பளைக்கு போனேன் படம் எடுத்தா வருமானம் செஞ்சா இனமானம் என் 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 இனத்தின் மனம்தான் பெருது என்று இந்த வேலையை சேர்ந்தேன் அறிவார்ந்த பெருமக்கள் கற்றறிந்த சான்றோர்களை களத்திலே நீத்தி இருக்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எல்லோரும் புதியவர்கள் அஞ்சாண்டு எம்பியா இருந்தாரு அஞ்சாண்டு எம்எல்ஏ இருந்தாரு அவர் பத்தாண்டு அமைச்சரா இருந்தாரு அவர் இதா இருந்தாரு அதா இருந்தாரு எதுங்கிட தாயின் மாறில் கலந்த கரந்த பால் எப்படி தூய்மையாக இருக்குமோ அப்படி தாயின் மாறில் கரந்த பால் போல களத்திலே நிற்கிற வேட்பாளர்களை கொண்ட ஒரு கட்சி உண்டென்றால் இந்திய துணை அது நாம் கட்சி மட்டும்தான் எந்த குற்ற பின்னணியும் கிடையாது எந்த குற்ற பண்ணு அவர் மேல ஊழல் வழக்கு இவர் மேல சாராய வழக்கு மேல கொலை வழக்கு திமுக வேட்பாளர்களை ஊழல் வழக்கு ஐயா ஜெகத்ராசன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை ரைடு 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 அவர் வீட்டில் ரெண்டு லட்சம் கோடி எவ்வளவு ரெண்டு லட்சம் கோடி எனக்கிட்ட ஒரு சொன்னாங்க நான் போய் திமுக இருக்க ஒரு பெரிய தலைவர்கிட்ட கேட்டேன் ஐயா வீட்டுல ரெண்டு லட்சம் கோடி எடுத்தா சொல்றாங்க அவ்வளவு அவர் சொல்லிக்காரு கார் இல்லையாம் சொந்தமா கார் இல்லையா நம்முங்க நம்புங்க சொந்தமா கார் இல்லையா அறநூறு கோடி கடன் அறநூறு கோடி கடன் ஐயா நீங்க கவலை இருபத்தாறாயிரம் கோடிக்கு இலங்கையில் முதலீடு செய்த பெருந்தகை அவர் தான் அவருக்கு சாலை ஆலை கணக்கில்லாத கல்லூரிகள் கணக்கில்லாத உயர்ந்த ரக தங்கும் விடுதிகள் நீங்க சென்னை கடற்கரை சாலையில் பயணிச்சு போங்க அந்த காலத்தில் முகலாயர்கள் கோட்டை மாதிரி ஒரு விடுதி கட்டி விட்டு ஹோட்டல் உயர்தர தங்கம் விடுதி கட்டி வச்சிருக்காரு அறுநூறு கோடி கடன் ஏன் அவருக்கு அறுநூறு கோடி கடன் வந்துச்சு தெரியுமில்ல நாங்க எல்லாம் தெருக்கோடியில் நிக்கிறதுனாலதான் அவருக்கு அறுநூறு கோடி கடன் இதெல்லாம் நம்ம சொல்றாங்க இந்த செந்தில் பாலாஜி ஜெயில் பாலாஜி ஆகி இன்னும் உள்ளே இருக்க அப்படி வெளியில வர முடியல ஓவர் டாஸ்மாக வித்து வித்து ஓவர் இங்க பாருங்க எப்படி பண்றாரு பாருங்க ஒரு குவார்ட்ரு நூற்றம்பது ரூபாய் வச்சுக்கிறீங்க நள்ளிரவுக்கு மேலே இவ்வளவுதான் நேரம் விற்கணும்னா அதுக்கு மேலே விற்ற பிறந்த கைவர் தான் அந்த கணக்கு இங்கே வராது அந்த கணக்கு யாருக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த சொல்கிறேன் நல்லா சொல்கிறேன் பரவாயில்லையே பரவாயில்லையே நான் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க நான் அறிவு வந்துடுச்சு சொல்லுறிக்க அதான் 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 அதனால் இங்க ஒவ்வொருத்தரையும் பாருங்க இவர்கள் கணக்கில்லாத ஆட்கள் இரண்டாவது அதிமுக அந்த திமுக மந்திரி சபையில் இருக்கிற எல்லா அமைச்சரையும் பாருங்க இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக இருந்தவங்க திமுக இப்ப இருக்கிற பெரிய அமைச்சர்கள் ஏவா வேலு இந்த செந்தில் பாலாஜி இந்த ஐயா எங்க ஐயா கண்ணப்பே இந்த கே கே எஸ் எஸ் ஆரு நீ இருக்கு பெரிய பட்டியல் இருக்கு பொன்முடி இங்கே தான் இருந்தார் இவங்க எல்லாம் என்னன்னா இந்த அதிமுக இருக்க வேண்டியது அங்கே கொஞ்சம் மங்களம் டாப்னு இங்கே வந்துட வேண்டியது இப்ப அப்படித்தான் எங்க சகோதரர் தங்கம் தமிழ் செல்வ இருக்காருல்ல அங்க இருந்து பார்த்தாரு அங்க அம்மா இறந்தவொடனே ஒன்னும் சரி வரல சரி சரி வரல என்ன பண்ணலாம் இங்க ஐயா டி டிவியே வருவாரு அவர் குக்கர்ல வந்துட்டாரு உன்ன இது என்ன பண்றது குக்கர் வேற மக்கர் பண்ணிருச்சுன்னு டாப்னு திமுக வந்துட்டோம் இப்ப இந்த வேலையில் இருக்கு இப்ப இவர் நிக்கிறாரு இங்கிட்ட எங்க ஐயா டி டிவி எதுக்கு இவ நான் எங்க ஐயா டென்ஐக்கிற தனிப்பட்ட முறையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு நீங்க எம்பி ஆகி போய் என்ன பண்ண போறீங்க அதான் நல்ல காசு பணம் இருக்கு கௌரவமான வாழ்க்கை இருக்கு போய் போங்க போய் கௌரவமா இருங்க இதுல போய் இதுல பாருங்க உங்களுக்கு எதுக்கு என்ன அவமானப்படுத்தி பல ஆண்டுகள் நாலு நாலரை ஆண்டுகள் சின்னம்மா ஜெயில வச்சு உங்களை ஜெயில வச்சு சீரையில வச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி உங்களுக்கு நாக்கு கூசாம அவரை வந்து நல்லாட்சி கொடுத்தாருன்றீங்க உங்களை தூக்கி உள்ள வச்சுட்டாருன்னு கோபப்பட்ட நாங்கள் கொதிக்கிற வெயில்ல நிற்கிறோம் உள்ள இருந்த நீங்க நல்லா ஜெயில வச்சான் அருமையா ஜெயில வச்சான் எனக்கு கொடுமைய கொடுமையா இருக்கு நீ எடப்பாடி செஞ்சது துரோகம் என்று நீங்கள் சொல்றது உண்மையானால் நீங்கள் இப்போது தமிழ் மக்களுக்கு செய்து கொண்டிருப்பதும் துரோகம்தான் துரோகம்தான் தான் தமிழ் சமூக மக்கள் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் நாளையே என் தமிழ்நாட்டை வலிமை மிக்க வளமையான நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற தலைமுறை புரட்சியாளர்கள் நீங்கள் ஆழ்ந்து தெளிந்து சிந்திக்க வேண்டும் எந்தவர் அண்ணன்னைக்கு சொல்லித்தரம்பர் இந்திய கட்சியிற்கு இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் நமக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திற்கும் சர்வாதிகாரம் இல்ல கொடுங்கோன்மை ஆட்சிக்கு தள்ளிடுவாங்க இரண்டாவது முதல்ல அந்த இனத்தின் அந்த மக்களின் மொழி அழிச்சிருவான் அவனுக்கு ஒரே மொழி இந்தி ஒரே பதம் இந்து ஒரே நாடு அது அவன் நாடு அப்படிதான் வைப்பான் இந்த கோஷத்தை முன் இந்த முழக்கத்தை முன் வைக்கிற இந்த சத்தியத்தை வரலாம் யாருன்னா நாடற்றவன் நாடற்றவன் இந்த நாடை தனதாக்கிக் கொள்ள துடிக்கிறான் பாரத நாடே பைந்தமிழர் நாடென்று தமிழ் இளம் தம்பி தங்கைகள் முழக்கமிடணும் இதுக்கு உனக்கு ஐயமிருக்கா வரலாற்று சான்றுகளை நான் தருகிறேன் தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் மற்ற இளத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே இருக்கிறார்கள் வேணென்றால் தட்டி படி அப்படி தட்டு படிச்சு பாரு நான் பொய் சொல்றேன் இல்ல அது உண்மையா இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிடும் மறுபடி பாரு நீ அரசியல் சாசனத்தை எழுதி தந்த அண்ணல் அம்பேத்கர் நம்பரியா இல்லையா ஏ ஒரு தனி மனிதன் ஒரு தனி மனிதன் தன் வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும் பத்தாயிரம் மைல் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும் இது ஒரு மனிதனுடைய தகுதி பத்தாயிரம் மொத்தமாக படிச்சிருக்கணும் ஆனால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அறுபத்தி நாலாயிரம் புத்தகம் படித்தவர் ஒரு இருக்கார் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான் தெற்காசியத்தில் அவர் செல்வந்தர் மகனோ பெரிய கோடீஸ்வரன் மகனோ குபேரனோ கிடையாது ஆனால் தெற்காசியாவிலே ஒரு தனி மனிதனுடைய நூலகம் லைப்ரரி பெரிதாக இருந்தது என்றால் அது அண்ணல் அம்பேத்கருடைய சொல்லுகிறார் இந்திய துணைக்கண்டத்தை இந்திய நாட்டை இந்துக்கள் நாடு என்று இவர்கள் சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் இந்த நாடு முழுவதும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் இந்த நாட்டை இந்நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தான் உரிமை உண்டு அது தமிழ் பேரினத்திற்குத்தான் என்று அவர் சொன்னதே இருக்கு ஆங்கிலத்தில் இருக்கும் தட்டி பார்த்துக்க சும்மா வந்து வெற்றி கூச்சல் போடுவான் பாரது மாதா கிச்சு பரவாயில்ல ஏன் ஆட்டத்தான் நீ வாழ்கிற சொல்லிட்டு போ ஆனா இது அதுக்கப்புறம் தான் நாங்க முடிவுக்கு வந்தோம் அவன் பாரத மாதாவுக்கு தமிழ் தாய் வாழ்க அப்படின்னு எதிர் முழக்க வச்சோம் அவன் ஜெய் ஸ்ரீராம்னா தலைவர் பிரபாகரன் வாழ்க ஏன் கேளு இது ஏ நாடு ஏன் கோட்டை போடுறா குறுக்க கோட்டை இவன் வந்தாலும் ஒரே போடுதான் இங்க சும்மா வந்துகிட்டு நடிப்பாங்க கச்சத்தீட மீக்கிரம்பாங்க காவிரியை பெற்று தருவாங்க போட்டாத பேசாம நீ பேசாம வீட்டுல கூட படு தூங்கி படு தூங்கி இவங்களுக்கு போட்டு மறுபடியும் எங்களை ரோட்ல போட்டுறாத அப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஐயா

இவர்கள் வந்தால்தான் நாடும் மக்களும் நன்றாக இருக்க முடியும் என்று நீங்கள் நம்பினால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் மற்றவர்களையும் வாக்கு செலுத்த சொல்லுங்கள் இவர்களுக்கு புதிதாக நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்களா ஐயா டி டிவி இனிமேல் புதிதாக பதவிக்கு வரப்போகிறாரா சகோதரர் தமிழ் செல்வன் வந்து இனிமேல் புதுசா வரப்போறாரா இல்ல அதிமுக தான் புதுசா வரப்போகுதா பல ஆண்டுகள் ரெட்டலைக்கு தான் போட்டீங்க பல ஆண்டுகள் உதயசூரியனுக்கு தான் போட்டீங்க பல ஆண்டுகள் கைச்சனதுக்கு தான் போட்டிங்க என்ன நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு ஏழ்மை ஒளிந்திருக்குதா வறுமை ஒளிந்திருக்கா வேலை இல்லாத திண்டாட்டம் போயிருக்கா போயிருக்குதா இந்த காலகட்டத்திலும் குடிசை இல்லாத ஒரு எத்தனை வருஷம் எழுபத்தி ஆறு வருஷம் கழிச்சு குடிசை இல்லாத நகரம் உனக்கு தடை இல்லாத மின்சாரம் தரப்பட்டிருக்கா இத்தனை ஆண்டுகள்ல தடை இல்லாத மின்சாரம் இருக்கா குடிக்க தூய தண்ணீர் கிடைக்குதா யாராவது ஏரி கோலம் கித்துல குழாயில பிடிச்ச குடிக்கிற சொல்ல முடியுதா போத்தல்ல வாங்கி குடிக்கணும் போய் வாங்கணும் அது இந்த மாதிரி வாட்டர் இந்த தண்ணியை வாங்கி குடிக்கணும் இந்த தண்ணி உண்மையிலே நம்ம குடிக்கிற திறன்ல இருக்கா யாருக்கு தெரியும் மனிதர்கள் குடிக்கக்கூடிய மருத்துவர் சொல்றான் இல்ல எதுக்கு வேணா குட்டி வந்து வேட்பாளரை போட்டிருக்கேன் தெரியுதா இதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த நீ குடிக்கிற இரா புரியணும்ல தண்ணியில மனித உடலுக்கு தேவையான ஆற்றல் இருக்கு கண்ணுக்கு தெரியாத பல லட்சக்கணக்கான உயிரிகள் பாக்டீரியா பூஞ்சை காளான் என்ற நுண்ணுயிரிகள் இருக்கு இந்த நுண்ணுயிரிகளை நீ கொதிக்க வச்சால செத்து போயிரும் அப்ப அந்த நுண்ணுயிரிகள் உள்ள போய் தான் உனக்கு ஒரு ஆற்றலை கொடுக்குது இப்ப நான் உங்களுக்கு இப்படி சொல்லி இப்படி தரேன் எளிமையா சொல்றேன் நீ அறிவியல் வந்துருச்சு கை அப்படி ஒட்டி தச்சுப்பறான் நெஞ்ச ரெண்டா பிளந்து இந்த இதயத்தை எடுத்து வேற இதயம் வச்சுக்கிறான் இவ்வளவு வளர்ந்துருச்சு கண் எடுத்து வேற ஆளுக்கு வச்சுக்கிறான் மூளை கூட வைக்கலாம் என் தம்பி அவன் சொன்னா நம்பணும் ஏன் ரொம்ப படிச்சவன் இப்ப இங்க பாரு உன் சிறுநீரகத்தை எடுத்து இன்னொருத்தனுக்கு பொருத்திடலாம் இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வந்துருச்சு சந்திர மண்டல நிலம் இருக்கிற நிலவுக்கு சந்திராயம் ஒய் வை ஒய் வை போய் போய் வருது ஏ எல்லாம் நீ சரியான அப்பனுக்கு பிறந்தவன் தோசமாக புளிக்க வச்சிடுறா பாத்துருவோம் ஏய் என்ன சிரிக்கிற ஏ மனித அறிவு ஆற்றல் ஒரு கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காளான்ட தோத்து போச்சுடா கொரோனாங்கிற நோய் தொற்று அது கிருமி கிருமிங்க எப்படி இருக்கும்னு தெரியலடா உலகம் மிரண்டு போச்சுடா கோயில பூட்டிட்டா மசூதிய பூட்டிட்டா மல்லிவாசல பூட்டிட்டா சர்ச்சை பூட்டிட்டா எல்லாம் பூட்டிட்டு எங்க ஓடனு தெரியல எங்க மோடி வெளியில வந்தாரா ஏ தாடி திரும்ப தாடிய கொஞ்சம் சேரச்சு முடிய வெட்டிக்கிற முடியல யாரா தொட்டா நோய் வந்துருமோன்னு இவ்வளவு பெரிய தாடி வச்சு இப்படி காட்டுல முனிவர் மாதிரி வளர்ந்து இருந்தா சொல்லுப்பா ஏ பழைய படத்தை எடுத்து பாரு கொரோனா போற வரைக்கும் ஒரு பய ஒரு இடத்துக்கு போகல இங்க இருந்து பெரிய விஞ்ஞானம் பேசிட்டு இருந்தான் ஹலோ எங்கயாவது மளிகை கடை திறந்திருக்கா மளிகை கடை ஏன் எங்கயாவது கார் கம்பேண்டி திறந்திருக்கா நகை கடை திறந்திருக்கா ஜவுளி கடை திறந்திருக்கா ராஜா ஒரு கண்ணுக்கு தெரியாத நோய் தொற்றி கொரோனாங்கிற நோய் கிட்ட கொரோனாவா வரணாவோ இவன் ஒரு பேரை வச்சுட்டான் கொரோனாவுக்கு தெரியாது நம்ம கொரோனான்னு இவன் ஒரு பேர் வச்சான் கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காளான்கள் பாக்டீரியாக்கள் தான் தோசமாக புளிக்க வைக்கிறது பாலை நீ தயிராக்கு பார்ப்போம் பால் எப்படி தயிராகுது அதுக்கு வேற ஆள் ஒரு ஆள் வேலை செய்யுது பல லட்சக்கணக்கான விஞ்ஞானி எங்க வேலை செய்யறான் தம்பி இத கத்துக்கணும் தம்பி நீ மனித அறிவு தோற்று போய் போய்விட்டது நீ இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துறா அந்த மருதாணி செடிக்கு நீ தண்ணி ஊத்துறா அது வேற இருக்கு தண்ணியை எடுத்துக்கிற முடியாதுடா தம்பி இந்த அறிவியல் உயிரியல் உண்மை நீங்க எடுத்துக்கிற முடியாது இது மண் இல்ல பல கோடிக்கணக்கான நுண்ணு உயிர்களின் திரட்டுடா அதான்டா மண்ணு பல கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு பூஞ்சை பாக்டீரியா காளான்கள் என்று கண்ணுக்கு தெரியாம இருக்கு அது தன் உணவுக்கு நீர் எடுத்துக்கிறது எடுத்து இந்த மரம் செடி கொடி இதுகளுக்கு உணவாக மாற்றி கொடுக்குது அங்க ஒரு வேருக்கு கீழே ஒரு பெரிய தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி இருக்குறது புரியுதா இதை கத்துக்கிறாம தெரிஞ்சுக்கிறா நீ எனக்கு ஓட்டு போட்டு பயன் நான் இவனை குடிக்கு வந்து பயன் இல்லை ஏன்னா நாங்க அன்னைக்கு பேச அதிகாரத்துக்கு வந்து பேசும்போது ஏன்னே அந்தாலும் ஓட்டு கேட்கும் போது ஒன்னும் பிள்ளை சொல்ல இது எதோ சொல்றேன் உண்மைதான் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பேச்சுட்டேன் என்ன உண்மை பேசிட்டான் சத்திய பேசிட்டான் எங்க எங்களை நீ நல்லா தெரிஞ்சுக்க உண்மையை பேசுவான் கொஞ்சம் ஓய்ஞ்சி பேசுவான் சத்தமா சத்தியத்தை பேசுவான் கொஞ்சம் சத்தமா பேசுவான் தாங்க ஆஹ் நான் நானும் உன்னை கதலிக்கிறேன் கதழிக்கிறேன் காதலிச்சு கைவிட்டு போயிடாத ஒரு ஓட்டை போட்டு போயிடுற என் மேல உனக்கு உண்மையிலே அன்பு இருந்தா ஓட்டு போடு எல்லாரையும் போட சொல்லு இவ்வளவுதான் அன்பு பிள்ளைகள் என் அன்பு பிள்ளைகள் என் அருமை உடன் பிறந்தார்கள் எளிய பிள்ளைகள் எங்களை கச்சரிந்த பிள்ளைகளை இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு வந்திருக்க பிள்ளைகளை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் என் தம்பி ஜெயபால் அவர்கள் இங்க பாருங்க அவன் படித்தவன் லண்டனிலே முதுகலை படித்து வந்தவன் படித்த வேலைக்கு போகாமல் அவன் பார்த்து மருத்துவம் பார்த்து பத்து பத்து பேருக்கு மருத்துவம் பார்த்தா ராஜா மாதிரி வாழலாம் ஆனால் இந்த வெயில்ல வணங்கி நிக்கிறான் நான் வாழ்வது போல என் இன மக்களும் வாழணுங்கிறதான் அறிவு செல்வத்தின் பயனே செல்வத்தின் பயனே ஈதல் என்று கற்பிக்குது ஈதல் இசைவட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயர்வுக்கு உயிருக்கு என்று தமிழ்மறை போதிக்குது உயிருக்கு கூட ஒரு சம்பளம் இருக்கு உயிருக்கு சம்பளம் இருக்கு எது செல்வத்தின் பயனை இசைபட வாழ்தல் எல்லாரும் உயிருக்கு சம்பளம் இல்லைங்கிறான் உயிருக்கு பெருமை இல்லைங்கிறான் அப்படி அவங்கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு பயன்படுத்த மாறான் எங்க நோக்கம் என்ன கற்போம் கற்பிப்போம் கற்றவை பற்றவை தீயவை தீயவை கோட்பாடு அப்படி தான் கற்றவற்றை பற்ற வைக்க வந்த புரட்சியாளன் கற்றதை கற்பிப்போம் என்று வந்திருக்கிறான் அவன் வயதில் இளையவனா இருக்கலாம் துறையில் பெரிய அறிஞன் அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற செய்ய வைப்பதுதான் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் இனத்திற்கு பெருமை நீங்கள் மதமாக நின்றால் சாதியாக நின்றால் எங்களை விட்டுருங்க எங்கள் ஓட்டு போற்றாதே அதை சீட்டாயிரும் இல்லை நான் தமிழ் பெருங்குடி இனத்தின் மகன் நான் தமிழ் பேரினத்தின் மகன் வீரம் வீர மறவர்களின் வாரிசு என்று நீங்கள் கருதினால் என் தம்பி மருத்துவர் மதன் ஜெய்வால் அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி வாங்கி மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்துங்கள் உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு தூய்மைக்கு நல்ல தலைமைக்கு வறுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஏழ்மைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் ஒரு புள்ளியை வையுங்கள் மாய்க்கு சின்னத்திலே ஒரே ஒரு அழுத்தாக அழுத்தி விடுங்கள் ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் நால்வரும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யார் ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறையே இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற பொண்ணே ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிற்காத உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன உழைக்கும் மக்களே உங்களின் உரிமைக்கான குரல் உலக அரங்கில் ஓங்கி ஒழிக்க இந்திய பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒழிக்க இந்த ஒளிவாங்கி இந்த சின்னத்தை ஏந்தி வருகிற நாங்கள் எங்கள் எண்ணத்தை இதன் வாயிலாக இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உங்களுக்கான உரிமை குரலாக ஓங்கி ஒழிக்க என் ஆர்வியல் இளவலின் அன்பு தம்பி மருத்துவர் மதன் ஜெயபால் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் இது என்னுடைய அப்பா பலமுறை இங்கே நான் வந்து இங்கே இருந்திருக்கிறேன் என்னுடைய அப்பா பாரதராஜா அவர்களுடைய பிறந்த மண் இது அள்ளி நகரம் உங்களுக்கு தெரியும் தமிழ் திரையுலகின் போக்கையே புரட்டி போட்ட ஒரு மாற்று புரட்சிகர படைப்பாளன் என்னுடைய தந்தை பாரதராஜா அவர்கள் அவர்கள் வந்து என்னோட நின்று வாக்கு சேகரிக்க இருந்தார்கள் நான் தான் எங்கள் அப்பா அவை இந்த வெயிலில் நீங்கள் வர வேண்டாம் நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டேன் ஆனாலும் அவர் எங்கிருந்தாலும் இந்த வெல்ல வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என் அப்பா அவர்கள் அவர் பிறந்த மண்ணில் இருந்து தன் மகன் அவனுடைய லட்சியத்திற்காக அவன் தம்பியை வெல்ல வைத்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினான் என்ற வரலாற்று பதிவை வரச் செய்யுங்கள் என் பேரம்பு மிக்க பெற்றோர்களே என் உயிரினும் மேலாக நாங்கள் நேசிக்கிறேன் உடன் பிறந்தார்களே உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளை நம்பிக்கை தூக்கி துரோகம் செய்து விடாதீர்கள் நம்பி நின்றார்கள் வென்றார்கள் சென்றார்கள் இந்திய நாடாளுமன்றத்தை தமிழ் மக்களின் உரிமைக்காக ஓங்கி முழங்கினார்கள் என்ற பதிவை நீங்கள் செய்யுங்கள் வருகிற ஏப்ரல் பத்தொன்பது மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி மகத்தான இளைஞன் மாபெரும் அறிவியல் மருத்துவத்துறையில் பெரும் வல்லுநராக வர இருக்கிற என் தம்பி மதன் ஜெயபால் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி நாம் பிறந்த தமிழ் பேரினத்தின் வெற்றி இதை மறந்து விடாமல் வாக்கு செலுத்துங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்